இது நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு ஜாழ்ப்பாணா மாவட்டத்திலே காலை ஏழு மணி முதல் சுமூகமான முறையிலே நடைபெற்று வருகின்றது இன்று நண்பர்கள் இரண்டு மணி அளவிலே கிடைக்கப்பட்ட புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே நாற்பத்தி எட்டு தசம் ஒன்பத்து ஐந்து வீதமான மக்கள் வாக்களிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள் ஜாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மக்கள் தங்களுடைய வாக்களை அளிப்பதிலே ஆர்வமாக காணப்படுகின்றார்கள் தொடர்ந்தும் இந்த மக்கள் எங்களுடைய ஜாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வசிக்கின்ற மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமையை பூர்ணப்படுத்தி கொள்வதற்காக முழுமையாக தங்களுடைய வாக்களை வழங்கும் மாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் இதுவரையிலே தேர்தல் தொடர்பாக நாற்பத்தி முறைப்பாடுகள் நேற்று வரையிலே கிடைத்திருக்கின்றன இன்று மட்டும் மூன்று முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றது மூன்றும் சட்ட காணப்படுகின்றது வாக்கண்ணல் நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி இன்று தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது ரெண்டாயிரத்தி நூறு எண்ணிக்கையிலான போலீஸார் கடமையிலே ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் அதற்கு மேலாக விசேட அதிரடிப்படையினரும் அங்கு இறக்கப்பட்டு முழுமையாக மத்திய கல்லூரி பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது இன்று பிற்பகல் நான்கு பதினைந்து மணியளவிலே தபால் மூல வாக்கண்ணல் நடவடிக்கைகள் பதினாலு வாக்கெண்ணல் நிலையங்களிலே நடைபெற இருக்கின்றது இருபத்தையாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் மேற்படி பதினான்கு வாக்கெல்ல நிலையங்களிலே எண்ணப்பட இருக்கின்றன இந்த தபால் மூல வாக்களிப்பிலே யாழ்ப்பாணம் மா நிர்வாக மாவட்டம் அத்தோடு கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்துடைய தபால் மூல வாக்களும் எண்ணப்பட இருக்கின்றன நெடுந்தீவு இருந்து வாக்குப்பட்டிகள் விமானப்படையினுடைய உதவி மூலம் ஹெலிகாப்டரில் எடுத்து வரப்பட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது அதே வேளையிலே நயனாதீவு எழுவதீவு அனலிதீவு பகுதிகளிலே இருந்து கடற்படையினுடைய உதவியில் உதவியூடாக வாக்குப்பட்டிகள் ஜாட்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்பட இருக்கின்றன ஜ்பாணா மாவட்டத்தில் இன்று நடைபெறுகின்ற தேர்தலுக்குரிய வாக்குப்பட்டிகள் அனைத்தும் ஜாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே கிடைக்கப்பெற்றதும் வாக்கண்ணல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றன அதற்கேற்ற வகையிலே உத்தியோக்தர்கள் தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள்